அருள் திரு ஆதிகாலை பொழுதுதனில் ஏற்றமுற பகலவன் தன் பணி துவங்க எத்தனிக்கும் அற்புத நிலைக்காலையில் அப்பணிதனை ஏற்று நடத்தும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை யாம் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். நடந்தேறிய சஷ்டி பெருவிழாவின் சுவடு மாறா நிலை கொண்டு இணை விழா கண்ட பாலதிரிபுர சுந்தரியின் அற்புத நிலையது தொடர்கின்றது என்று அவ்வை உரைக்கின்றோம். விருவிழா கோலங்கள், வாசி பெருநாள் காலங்கள், வரும் சற்சங்க பயண நிலை கோலங்கள் யாவும் ஒன்றாய் இணை நிலை கொண்ட விழாக்களாக பிரபஞ்ச மகா சபைதனிலே ஏற்று நடத்துகின்றன இறை கணங்கள் என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். உயர் இறை தத்துவங்களை உலகோர்க்கு பறைசாற்றும் சிவ ஆதி சூட்சம நூல், ஆதி கைலாய இறை பெருமகா நூல் தன் பணிதனை ஆற்றத் துவங்கிய சுவடு அமைந்த தலங்களெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த தலங்கள் என்பது சித்தன் சென்றமர் தவம் கண்ட தலங்களாக இனி வரும் காலங்களில் அத்தலமதிலிருந்து பணி துவங்குகின்றன என்றவ்வை உணர்த்தி நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அருட்பெரும் திருக்காளையாய் விளங்கும் இப்பொழுதுதனில் எப்பொழுதெல்லாம் சித்தனை நினைவு கொள்கின்ற சீடர்கள் அப்பொழுதுகள் தவிர ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவனோடு இணை நிலைகான் சீடர்களாக வலம் வருவர். அவர்களுக்கு நித்திய நல் ஆசிகளை, நாள் துவக்க ஆசிகளை அவை வழங்கி மகிழ்கின்றோம்.
அற்புதங்கள் நிறைவேறும் பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபைதனில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு காலங்களும் இனி உன்னத உயர்நிலை கொண்ட காலங்களே என்று அவ்வை உணர்த்துகின்றோம். ஆங்காங்கு அமர்ந்திருப்போர்கள் சிவசபையினுடைய சற்சங்க நிகழ்வாசிகளை தன் செவிமடுக்க கேட்கின்ற பொழுது சீடர்கள் இணை நிலை கொண்டவர்கள் யாவரும் சபை நாடி வருவதற்குரிய வேலைகளை அவ்வனுமதிதனை வினவுகின்றார்கள். அவ்வினவுகின்ற வேலைதனில் வழங்குகின்றது இறைகணங்கள் அனுமதிதனை என்றுரைக்கின்றோம். தவத்தின் பேராற்றல், தவ புண்ணிய இறையாற்றல் இவை அனைத்தும் சபையை வழிநடத்தி அற்புதமாய் சென்று கொண்டிருக்கும் இப்பாதைதனை மறவாது நடைபோடுவோர் யாவரும் உயர்ந்து நிற்பர் சபையோடு என்றுரைத்து அவ்வை நல் ஆசிகள் சிவசபை ஆசானுக்கும் சிவசபை ஆசானுக்கும் ஆசான் இணை நிலை கொண்ட இல்லாள் மழலையர்கள் சீடர்கள் யாவருக்கும் நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் சுபநிகழ்வாய் அவ்வை.